ார் அவர்களே திட்ட விளக்க இருக்கின்ற தொடக்க கல்வி இயக்ககத்தினுடைய இயக்குனர் முனைவர் நரேஷ் சார் அவர்களே நிகழ்வுடைய கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முசிரியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தியாகராஜன் அவர்களே மூணாவது மண்டல தலைவர் அண்ணன் மதிவானன் அவர்களே மாமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் அவர்களே நிறைவாக நன்றி விளையாட்ட இருக்கின்ற முதன்மை கல்வி அலுவலர் திருமதி கிருஷ்ணபிரியா உள்ளிட்ட மேடையில் அமைந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் எதிரே அமைந்திருக்கின்ற என்னுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பல்வேறு சங்கங்களை சார்ந்திருக்கின்ற நிர்வாக பெருமக்களுக்கும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய மாலை வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற நிகழ்ச்சி நடைபெறும் பொழுது இந்த நிகழ்ச்சியை நாம் எங்கே நடத்தலாம் இந்த முறை என்று நாங்கள் சிந்தித்து பார்த்தோம் சரி யாரை நாம் அழைக்கலாம் என்று நாங்கள் நினைத்த பொழுது வரலாற்று சிறப்புமிக்க எங்களுடைய திருச்சி மாநகர் இந்த மாநகரில் வரலாற்று சிறப்புமிக்க பெருமையை தந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களை நாம் அழைக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம் அந்த நிகழ்வுக்கு யார் யாரை அழைக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்ட பொழுது நாங்கள் சிறிய வயதில் இருந்த பொழுதே நாங்கள் யாரை மிக ஜாம்பவனாக பார்த்து பார்த்து வைந்தோமோ அவருடைய கார் இந்த பக்கம் போகும்போதெல்லாம் பள்ளி மாணவனாக கல்லூரி மாணவனாக நண்பர்களோட போகும்போது பார் நேரு போறார் போகிறான்னு எப்படி நாங்கள் வியக்கத்தோடு அந்த வியந்து நாங்கள் பார்த்தோமோ இன்றைக்கு அவரோடு இன்றைக்கு நாங்கள் ஒரு அமைச்சராக அவரோடு அந்த அமைச்சரவையில் இருக்கும்போது எங்களுக்கான அந்த முக்கியத்துவத்தை ஒரு அமைச்சராக எங்களை எப்படி தட்டி எல்லாம் கொடுத்து எங்களை இன்றைக்கு வளர்த்து கொண்டிருக்கின்றார் என்று சொல்லும் பொழுது சரி சென்ற ஆண்டு நடந்த நிகழ்வில் தன்னால் வர முடியாத ஒரு இயல்பு நிலை இருந்தது ஆக இந்த முறை கண்டிப்பாக இவர் வர வேண்டும் என்று சொல்லி அவரிடம் தேதியை பெற்று இன்னைக்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கோம் என்று சொன்னால் அப்படி எங்களுடைய திருச்சி மாவட்டத்தில் எங்களையெல்லாம் வழி நடத்தி கொண்டிருக்கின்ற ஏன் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு தலைமை ஆசிரியராக நான் என்னுடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னேன்னா என்னுடைய கிளாஸ் டீச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் கலந்து கொள்ள வேண்டும் என்று இன்னைக்கு நாங்கள் ஆசைப்பட்டோம் இன்றைக்கு அது நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றது இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் ஒவ்வொருவரும் எந்தெந்த விதத்தில் நான் வெளியில் நின்றுட்டு இருக்கும்போது கூட நம்ம இயக்குனர் சார் சொன்னார் சார் பொதுவாக இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நம்ம இவங்களெல்லாம் கூப்பிட்டோம்னா அங்கே ஒன்று இங்கே ஒன்று நமக்கு ஆப்சன்ட் இருக்கும் நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் நூறு சதவீதம் பிரசன்ட் சார் இன்னைக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அதே தான் நம்முடைய இயக்குநர்களும் நம்முடைய அதிகாரி பெருமக்கிட்ட சொல்றது ஒன்னே ஒன்று எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களை நீங்கள் அங்கீகரிச்சிங்கன்னா அவர்களுக்கான இது போன்ற ஒரு பாராட்டுதலை நீங்கள் வழங்குகிறீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இதை காட்டில் இன்னும் அதிகப்படியான சாதனை அவர்கள் புரிவார்கள் என்கின்ற அந்த நிலையை தான் இந்த நேரத்தில் எங்களுடைய அதிகாரி பெருமக்களுக்கெல்லாம் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இது போன்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கார் அண்ணா தலைமையத்துவ விருது ஏறத்தாழ தொடக்க பள்ளி என்று வரும்பொழுது ஒரு இருபத்தி ஆறு பள்ளிகளை தேர்வு செய்திருக்கின்றோம் அதன் பிறகு நடுநிலை என்று வரும்பொழுது ஒரு இருபத்தி நான்கு பள்ளிகளை தேர்வு செய்திருக்கிறோம் உயர்நிலை என்று வரும்பொழுது ஒரு பதினேழு பள்ளிகள் மேல்நிலை என்று வரும்பொழுது ஏறத்தாழ ஒரு முப்பத்தி மூன்று பள்ளிகள் ஒரு நூறு பள்ளிகளுக்கு நாம் கௌரவிக்க வேண்டும் எந்தெந்த விதத்தெல்லாம் பள்ளியினுடைய செயல்பாடு எப்படி இருக்கின்றது அங்கே இருக்கின்ற விளையாட்டை சார்ந்த பிள்ளைகளோட ஈடுபாடு எப்படி இருக்கின்றது அங்கே இருக்கின்ற மேலாண்மைகளுடைய செயல்பாடு எப்படி இருக்கின்றது இல்லம் தேடி கல்வி எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது இப்படி பல்வேறு விதமான அரசாங்கத்துடைய அந்த திட்டங்கள் எல்லாம் எப்படி சேர்ந்திருக்கிறது என்பதையெல்லாம் இன்றைக்கு உறுதி செய்கின்ற விதத்தில் அதிலிருந்து ஒரு நூறு பேர் நூறு பள்ளிக்கூடத்தை நாங்கள் தேர்வு செய்கிறோம் அந்த பள்ளிக்கூடத்திற்கின்ற தலைமை ஆசிரியர்கள் என்று அவர்கள் கௌரவப்படுத்துகின்றோம் ஒரு பள்ளிக்கூடத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் என்று நாங்கள் நிதி வழங்குகிறோம் சரி இது மட்டும் செய்தால் போதுமா இனமான பேராசிரியர்களுடைய பெயரில் ஒரு விருதை நாம் வழங்கிட வேண்டும் என்ற விதத்தில் தான் அது கற்றல் கற்பித்தலாக இருந்தாலும் ஆசிரியர் சார்ந்திருக்கின்ற திறன் மேம்பாடு சார்ந்ததாக இருந்தாலும் ஸோ இது போன்ற தலைமைத்துவ பண்பு இதெல்லாம் தேர்வு செய்யப்பட்டு அது சார்ந்திருக்கின்ற ஒரு எழுபத்தி ஆறுக்கும் மேற்பட்டிருக்கின்ற பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கணும்னு நம்ம கௌரவப்படுத்துகிறோம் நாங்கள் ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கு இவ்வளோ பேர் ஒரே இடத்தில் நாம் கூடியிருக்கிறோம் என்று சொன்னது எங்களுடைய திருச்சி மாநகரத்துக்கே கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பெயராக அதை நான் பார்க்கின்றேன் பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற என்னுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தினுடைய பாராட்டுகளை தெரிவிப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன் அது மட்டுமல்ல இதோடு மிக சிறப்பான ஒன்றாக காணொலியில பார்த்துருப்பீங்க பேசுகிறவங்கலாம் சொன்னது போல இங்க இருக்கின்ற எங்களுடைய தலைமை ஆசிரியர் வளர்மதி அப்படிங்கிற ஒரு மிஸ் அவங்க சொன்னாங்க சார் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு போயிட்டே இருக்கீங்க ஒவ்வொரு தொகுதியா போயிருங்க எங்களுடைய மாவட்டத்துக்கு வாங்க சார் நான் தலியை சார்ந்திருக்கின்ற டி புதூர் அப்படிங்கிற கிராமத்தை சார்ந்திருக்கின்ற பள்ளிக்கூடத்தில் ஹெச்எம்மா இருக்கேன் சார் வந்து எங்க பிள்ளைங்களை சோதனை பண்ணி பாருங்க ஆங்கிலம் எப்படி வாசிக்கிறார்கள் தமிழ் எப்படி வாசிக்கிறார்கள் கணக்கு பாடம் எப்படி போடுறாங்க அப்படிங்கறத பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஒரு ஓபன் சேலஞ்சே கொடுத்தாங்க அவங்க சொல்லி அடுத்த நாளே நேரடியாக நாங்கள் போயிட்டேன் நான் அங்க போனோம்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு பிள்ளைங்களை உட்கார ரொம்ப அழகாக அந்த இடத்தை பராமரித்து அந்த பிள்ளைங்களுக்கு பாடம் நானே ரேண்டமா அந்த பிள்ளைங்களை போய் நான் கேட்டேன் ஒவ்வொரு குழந்தைங்களா போய் இதை வாசிங்க இந்த கணக்கு பாடத்தை போடுங்க போட்டதுக்கு அப்புறமேட்டு அது சார்ந்து ஒரு பதிவை போட்டிருக்கு பிறகு உடனடியாக நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தலைமையாசுகள் தமிழ்நாட்டில் சார் எங்களையும் மலைங்கள் நாங்களும் தயாரில் இருக்குன்னு சொன்னாங்க பாத்தீங்களா அந்த தொடக்க கல்வியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு ஹெச்எம்ஸ்க்கும் அவர் உறுதுணையாக இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நேற்றையினுடைய பாராட்டுகளை நான் தெரிவிக்க கடமைப்பட்டேன் இது மட்டுமல்ல நீங்கள் தருகின்ற இந்த ஊக்கத்தை பார்த்து நீங்க ஏத்தால பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு ஹெச்எம்ஸ் நாங்க ரெடியா இருக்கோம் யார வேணா நீங்க அனுப்புவீங்க வைங்க சார் என்று சொல்லுகிறார்கள் நம்மை பொறுத்த வரைக்கும் நம்மளை பரிசோதனை செய்கின்ற அளவுக்கு பல ஆய்வு ரிப்போர்ட் இருக்கும் கண்டன ஊரெல்லாம் ஆளாளர்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்களாம் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அதை நான் கூட தேசிய கல்வி கொள்கை என்னும் மத யானை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை கூட சொல்லியிருக்கேன் யுனெஸ்கோ அப்படிங்கிற ஒரு அமைப்பு நமக்கு எந்தப்பெல்லாம் அந்த இந்த ஏசர்னு ஒரு ரிப்போர்ட் வருதோ அதை பற்றி தோல் உரித்து காட்டியிருக்கின்றது அப்படிப்பட்ட ஒரு அமைப்புலாம் தேவையே இல்லைங்க அந்த அமைப்பு சுத்த ஹம்பக் அது அதை நீங்கள் பார்க்க உங்களுடைய ஆசிரியர் பெருமக்களோட திறமை உங்களுக்கு தெரியாதா என்கிற விதத்தில் அந்த ஆய்வில் நான் எழுதியிருந்திருப்பேன் அந்த அளவிற்கு பல்வேறு விதமான ஆய்வுகள் வருது என்று சொன்னா நம்மை பொறுத்த வரைக்கும் நமக்கான ஒரு மிகப்பெரிய ஆய்வாக பார்க்க வேண்டியது நம்முடைய தமிழக அரசு நடத்தி ரிப்போர்ட் சமீபத்தை வரும் பொழுது ஒன்னாம் மூணாம் வகுப்பு பிள்ளைங்க எந்த அளவுக்கு கற்றல் இருக்கிறாங்க ஐந்தாம் வகுப்பு பிள்ளைகள் எட்டாம் வகுப்பு பிள்ளைங்க கற்றல் அளவில் எந்த அளவுக்கு தேர்ச்சி பெற்றிருக்காங்க ஒரு மாவட்டத்துக்கு கொடுக்கல ஒரு ஒன்றியத்துக்கு கொடுக்கல ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திற்கும் ஒரு ப்ராகிரஸ் ரிப்போர்ட் நாங்கள் கொடுத்துருக்குறோம் சமீபத்தில் அது இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி சென்னையில் நடந்த ஆய்வுக் கூட்டத்தில் வெறும் சிஓஸ் டிஓஸ் மட்டும் பார்த்தேன் அதன் பிறகு உடனடியாக திருச்சிக்கு வந்தேன் திருச்சியில் ஆரம்பிக்கப்பட்ட பயணம் நாகப்பட்டினம் நாங்கள் போனோம் அது பிறகு சேலம் சென்றோம் கிருஷ்ணகிரி சென்றோம் தர்மபுரி சென்றோம் அதே போன்ற கோயம்புத்தூர் திருப்பூர் என்று புதுக்கோட்டை வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து மாவட்டத்தை ஒரு ஆறு நாள் நான் முடிச்சுட்டேன் நான் அந்த பத்து மாவட்டத்தில் நான் சந்தித்தது யார் என்று சொன்னால் எந்த பிளாக்லாம் கொஞ்சம் லோயர் பர்ஃபார்மன்ஸ்காக இருக்குதோ அந்த தலைமை ஆசிரியர் மட்டும் வர வேண்டும் இது குற்றம் சொல்வதற்கு குறை சொல்வதற்கான கூட்டம் அல்ல நீங்கள் ஊக்கப்படுத்த நாங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் என்கிறதுக்காக நடைபெறுகின்ற கூட்டம் என்று சொல்லி தான் அந்த தலைமையாசிரியர்களான கூட்டத்தை நாங்கள் நடத்தணும் இதை சொல்வதற்கான பல்விதமான காரணங்கள் இருக்கலாம் நான் ஏற்கனவே அந்த கூட்டத்தில் சொல்லும்போது நான் நிறைய பேர் நீங்கள் கலந்துருப்பீங்க நீங்க ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா செயல்பாட்டு திறனை காமிக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கின்ற ஒவ்வொரு ஒன்றியமும் ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளை காட்டும் ஒவ்வொரு ஒன்றியத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களும் ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளை காட்டும் ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொரு விதத்தில் அதை புரிந்து கொள்வார் ஒரு மாணவன் இருக்கின்ற ஐந்து சப்ஜெக்ட் ஒவ்வொரு ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல மாணவ ஒரு மாதிரி இருப்பார் கணக்குல நல்லா அவர் பாடம் கணக்குல நல்லா அவர் செயல்படுன்னா தமிழில் வாசிக்க தெரியாது ஆங்கிலம் நல்லா படிப்பார் சயின்ஸ் அவருக்கு வராது ஏதோ வித காரணம் இந்த பிள்ளைகளுக்கும் இருக்கதான் செய்கின்றது ஆக இதை நாம் கண்டறிய வேண்டும் என்பதற்காகத்தான் நேரடியாக ஒவ்வொரு மாவட்டத்தையும் சென்று தலைமை ஆசிரியர்களும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களையும் ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற விதத்தில் நாம் இதெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம் ஆக வருகை தந்திருக்கின்ற நீங்கள் இது போன்று பல்வேறு செயல்பாடுகள் மூலமாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டத்தை நீங்கள் பாருங்கள் நாங்கள் எந்த அளவுக்கு இந்த துறையை நாங்கள் மதிக்கின்றோம் ஏன் உதாரணத்துக்கு ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் ஆய்வு ஹெச்எம்ஸ் என்ன பண்றீங்க சார் வந்து என் சார்ல உட்காருங்க சார் என்னைக்குமே நான் உட்கார்ந்ததே கிடையாது அது என்னுடைய சேர் கிடையாது அது உங்களுக்கான சேர் நீங்க அங்க உட்கார்ந்து நீங்கள் நிர்வாகம் செய்ய வேண்டும் போற வரவங்கன்னா அந்த சார்ல உட்கார கூடாது தனி மதிப்பு இருக்கின்றது என்று எயிட்டாப்ல தான் நான் உட்கார்ந்து உட்காந்து நான் பேசுவேன் நான் அதற்கான அந்த அளவுக்கு உங்களை நாங்கள் நம்புகிறோம் உங்களால் செய்ய முடியும் நம்பிக்கை இருக்கின்றது தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டத்தையும் எண்ணும் எழுத்தும் திட்டத்திலே சரி இப்பொழுது கொண்டு வரப்போகின்ற திறன் சார்ந்து திட்டமாக இருந்தாலும் ஹைடெக் லேப்ஸ் கொண்டு வருவதாக இருந்தாலும் அறிவியல் சார்ந்து பிள்ளைகளுக்கு இயல்பான விதத்தில் நம்ம பாடத்தை சொல்லித்தர வேண்டும் என்பதற்காக மணற்கேணி அப்படிங்கிற ஆப்பை கொண்டு வந்ததாக இருந்தாலும் இப்படி எந்த வித எல்லா விதத்திலயும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாகத்தான் ஒவ்வொரு திட்டத்தையும் இன்னைக்கு நாம் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம் ஆக அந்த விதத்தில் தான் இந்த நூறு நாள் சேலஞ்சு அப்படிங்கிற வரும்பொழுது உன்னால பறக்க முடியலையா ஓடு உன்னால ஓட முடியலையா நட உன்னால நடக்க முடியவில்லையா தவழு ஆனால் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும் என்று மார்ட்டின் லூதர் கிங் சொன்னாரே அதை என்னுடைய ஆசிரியர் பெருமைக்கு நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற உள்ளே அப்படியே எனக்கு பெருமையாக இருக்கின்றது அதை தொடர்ந்து நாம் செயல்படுத்த வேண்டும் அதோடு சேர்ந்து இன்னைக்கு மிஷன் இயற்கை என்கிற விதத்தில் இன்னைக்கு பல்வேறு விதமான பள்ளி கல்வி கூடங்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள் பல்வேறு விதமான மாணவ பங்கு பெற்றிருக்கிறார்கள் அவர்களையும் இன்றைக்கு நாம் கௌரவப்படுத்த இருக்கின்றோம் ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கிற நீங்கள் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆசைப்படுகிறது ஒன்றே ஒண்ணுதான் தான் அறிவியல் சார்ந்த ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயத்தை நாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் ஆசிரியர் பெருமக்களால் தான் அது முடியும் என்பதை உள்ளபூர்வமாக நம்பக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணா பேரில் ஒரு விருதை வழங்க வேண்டும் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இருமொழி கொள்கையை பிடிக்கவில்லை என்று சொன்னால் உறுதிப்படுத்தவில்லை நிலைமை என்ன ஆயிருக்கும் தாய்மொழியாம் தமிழ் மொழியை நாம் விழந்திருப்போம் ஏதோ ஒரு மொழிக்கு அடிமைப்பட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் விழுந்த உரிமைகளை இழந்த ஒரு கூட்டமாக நாம் இருந்திருப்போம் அதனால அதை குறிக்கின்ற விதத்தில் அண்ணாவுடைய பேரில் தலைமையுத்துவ விருது இனமான பேராசிரியர் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கிட்டத்தட்ட இந்த சமச்சீர் கல்வி என்று அன்னைக்கு நிதித்துறை அமைச்சராக இருந்தார் அன்னைக்கு அமைச்சராக இருந்த அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் இந்த சமச்சீர் கல்வி சார்ந்திருக்கின்ற ஒரு கூட்டத்தை நடத்துகின்றார் அது சார்ந்து சில திட்டங்களை தீட்ட வேண்டும் என்று என்று அதற்கு அதிகப்படியான அதுக்கான ஆக்கத்தையும் வழங்கியது யார் சொன்னால் நம்முடைய இனமான பேராசிரியர் ஐயா ஆக அவருடைய பெயரில் ஒரு விருதை வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு உங்களை எல்லாம் நாங்கள் கௌரவப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது இது உங்களை நாங்கள் கௌரவப்படுத்துவதன் மூலமாக எங்களுக்கே அந்த பெருமையை நாங்களே தேடிக்கொள்கின்றோம் என்கின்ற எண்ணத்தில் தான் இந்த நிகழ்வு இன்றைக்கு மிக சிறப்பான முறையிலே எழுச்சியான முறையில் இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற நாம் வெற்றி என்பதை பொறுத்த வரைக்கும் நம்மை பொறுத்த வரைக்கும் ஆர்வத்தோடு நாம் செய்துவிட வேண்டும் எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் சரி ஆர்வமாக இருந்தாலும் சரி மனதை ஒருமுகப்படுத்துவதாக இருந்தாலும் சரி விடாமுயற்சியாக இருந்தாலும் சரி சுய மதிப்பீடாக இருந்தாலும் சரி இதெல்லாம் தான் வெற்றியை நோக்கி பயணமாக கருதப்படும் என்று ஆல்பர்ட் எயின்ஸ்டன் சொன்னதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் தொடர்ந்து நம்முடைய பயணம் என்பது வெற்றி பயணமாக அமைந்திட வேண்டும் ஒட்டுமொத்தமாக மேட்டூரில் அணையை திறந்து விட்டார் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்த இங்கே ஓடுற காவலில் அளவில்லாமல் இன்னைக்கு தண்ணி ரொம்ப அழகாக போயிட்டு இருக்கு அது போன்று ஒட்டுமொத்த தமிழ்நாடுலிருந்து அறிவாற்றலோடு ஒரு நதிகளாக இன்னைக்கு நீங்கள் மன சங்கமிச்சிருக்கிறோம் என்று சொல்லும்போது அந்த அறிவாற்றலை தரக்கூடிய எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் நீங்களாம் இருக்கிறீர்கள் அதனால தான் ஒட்டுமொத்த தேசமே பாராட்டுகின்ற நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை இன்றைக்கு தேசிய கல்லூரி வளாகத்தில் நம்ம முன்னு கூடியிருக்கிறோம் என்கிற அந்த பெருமை எனக்கு இருக்கின்றது இதே கிரவுண்டில் இங்கே பக்கத்தில் இருக்க இஆர்ஐ ஸ்கூலில் தான் நானும் படித்தேன் இதே கிரவுண்டில் நான் கிரிக்கெட் விளையாடி இருக்கேன் இதே கிரவுண்டில் நான் விளையாண்டுருக்கேன் ஆனால் இன்றைக்கு இந்த கிரவுண்டில் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் கிட்டத்தட்ட இத்தனை பேரை உட்கார வச்சு ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நிற்கிறதே என்னுடைய வாழ்நாள் பெருமையாக நான் அதை கருதுகிறேன் இந்த வாய்ப்பை எனக்கு வணங்கி நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு என்னென்றும் நான் நன்றியோடு இருப்பேன் அடுத்த ஆண்டு தேர்தல் முடிந்த பிறகு மாண்பு திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அன்றைக்கு யாரை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நியமிக்கிறாரோ அவர் இதே மேடையில் நின்று இன்னும் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு தொடக்க கல்வியை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய தலைமையாளர்களையும் கொண்டாடுகிற நிகழ்வாக அந்த நிகழ்வு நடைபெறும் அன்றைக்கு உறுதுணையாக நானும் நம்முடைய மாண்பு நகராட்சித்துறை அமைச்சர் அண்ணனும் உங்களுக்கு உறுதுணையாக என்றைக்குமே நாங்கள் இருப்போம் என்று சொல்லி அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல பெருமையின் அடையாளம் என்பதை நிரூபிப்போம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்து இந்த நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் அவர் இந்த அரசியல் குடும்பத்திலே பிறந்து அரசியலோடு வளர்ந்து மக்களிடம் எப்படி வாழ்வது எப்படி பழகுவது எப்படி பணியாற்றுவது என்பதை அறிந்து அண்ணன் அன்பில் எங்களுக்கெல்லாம் ஒரு காலத்தில் நாங்கள் எல்லாம் அவரை தலைவர் என்று தான் அழைப்போம் அவரு அவருக்கு பிறகு என்னோட சம வயதுடைய அவருடைய தந்தை பொய்யாமொழி அவர்கள் அவருடைய வழிகாட்டுதலே இந்த துறையை இவ்வளவு சிறப்பாக செய்ய முடியுமா என்று மற்றவர்களும் ஆச்சரியப்படத்தக்க வகையிலே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் சென்று அனைவரையும் சந்தித்து ஆசிரியப் மக்களை எல்லாம் சந்தித்து பணியாற்றி கொண்டிருக்கிறார் உள்ளபடியே சட்டமன்றத்தில் உரையாற்றுகின்ற போதும் சரி அல்லது இங்கு உரையாற்றிய போதும் சரி எந்தவித குறிப்பும் இல்லாமல் தன்னிச்சையாக உரையாற்றக்கூடிய ஆற்றல் படைத்த நம்முடைய அன்பில் மகேஷ் கொய்யாமலி அவர்களே என்னோடு வருகை இருக்கின்ற எங்களது சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய அவர் தியாகராஜன் காடுவட்டி தியாகராஜன் அவர்கள் மாவட்ட செயலாளர் முனைவர் பட்டம் பெறவில் முதுகலை பட்டம் பெற்றவர் அவர் காடுவட்டி தியாகராஜன் அவர்களே இறுதியாக நன்றி உரையினருக்கு நிகழ்த்த இருக்கின்ற மாவட்டத்தினுடைய கல்வி அலுவலர் கிருஷ்ணபுரி அவர்களே வருகை இருக்கின்ற துறையைச் சார்ந்த அலுவலாளர் பெருமக்களே ஆசிரியர் பெருமக்களே தலைமை ஆசிரியர்களே சங்க பிரதிநிதிகளே வருகை தந்திருக்கின்ற முக்கியவர்கள் நம்முடைய மாநகராட்சியினுடைய கோட்ட தலைவர் மாநகர கழக செயலாளர் அன்பேற்கனிய மதிவாணன் அவர்களே அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கு ஆசிரியர் அவருடைய வெளிப்பாடை கொண்டு வந்து அவருடைய திறமையை நிரூபித்து மற்ற ஆசிரியர்கள் மத்தியிலே அவர்களை பெருமைப்படுத்துகிற வகையில் நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பள்ளிகளிலிருந்து தலைமை ஆசிரியர்களை குறிப்பிட்ட அளவிலே கொண்டு வந்து அவர்களை பாராட்டுவது அருமையான நிகழ்ச்சி இந்த உங்களை பாராட்டுவதல்ல உங்களை பாராட்டுவதன் மூலம் நாங்கள் பெருமை பெறுகிறோம் என்ற அளவிலே தான் இன்றைக்கு நாங்கள் நினைக்கிறோம் ஏனால் நீங்கள் நிரந்தரமானவர்கள் நாங்கள் ஐந்து ஐந்தாண்டுக்கு ஒரு முறை நாங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டால்தான் இந்த இடத்திற்கு வர முடியும் எனவே அவரும் முதுகலை பட்டம் பெற்றவர் மேடையில் வைத்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினரும் முதுகலை பட்டம் பெற்றவர் இதில் நான் பேசுகிறேன் என்று சொன்னால் நான் படிக்கிற காலத்தில் புத்தகத்தை தொட்டதே இல்லை ஆசிரியர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை மனதில் வைத்து அதை எழுதிதான் நான் நான் பாஸ் ஆகியிருக்கிறேன் ஒரு அந்த தேர்தல் நேரத்தில் எனக்கு எல்லாேருக்கும் ஹாஸ்டலில் இருக்கிறேன்னா எல்லாத்துக்கும் ஒரு வார்டுன்னா எனக்கு மட்டும் தனி வார்டுன்னு போடுவாங்க அப்படி ஆசிரியர்கள் சொல்வதை கேட்டு அவர்கள் சொல்வதை கிரகித்து அதில் தான் பரீட்சை எழுதி நான் அனைத்து இடங்களிலும் பாஸ் செய்திருக்கிறேன் ஆனால் குடும்ப சூழ்நிலை தந்தையார் பார்க்க முடியாத காரணத்தால் புதுப்போடு நான் விவசாயத்துக்கு சென்று விட்டேன் ஆனால் நான் ஒரு காலத்தில் நினைத்தது உண்டு நாமளும் படித்திருந்தால் ஓரளவுக்கு ஆங்கில அறிவை பெற்றிருக்கலாமே பிரதமர்களோடு கலந்து கொள்கிற கூட்டத்திலே பேச முடியாமல் படிக்கிறோமே என்றெல்லாம் நினைத்தது உண்டு ஆனால் கலைஞர் எங்களை அதை தாட்டிலும் எங்களை பெருமைப்படுத்தி இருக்கிறார் அனைத்து இடங்களிலும் எங்களை எப்படி யாரோடு அதிகாரிகளோடு எப்படி இருக்க வேண்டும் மற்றவர்களோடு எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் எங்களுக்கு கற்றுத்தந்தவர் அவர் எங்களுக்கு குறிப்பு எழுதுவார் ரெண்டு பேரும் எழுதுவார்கள் கலைஞர் எழுதுவார் நேரு கீழே மூக்கான்னு போடுவார் அதே மாதிரி பேராசிரியர்கள் சொல்வார்கள் கருத கா அ என்று போடுவார்கள் அப்படி இந்த இயக்கத்தை கட்டி காத்து வளர்த்த அவர்களே எங்களுக்கு குறிப்பு தருகிற அளவிற்கு எங்களை உருவாக்கியவர் கலைஞரவர்கள்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் வந்திருக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகள் அரசு விழாவிலே அரசியலா என்றெல்லாம் யாரும் கருதாதீர்கள் எங்களுக்கு ஒவ்வொரு இயக்கத்திற்கும் ஒரு கூட்டணி இருக்கிறது எங்களுக்கு இருக்கிற கூட்டணியே கூடுதலான கூட்டணி என்பது ஆசிரியர்களுடைய கூட்டணி மட்டும்தான் எங்களுக்கு ஆரம்ப காலத்திலிருந்து நாங்கள்லாம் எம்ஜிஆர் காலத்திலிருந்து வாக்கு கேட்க செல்வோம் அப்படி செல்கிற போது வெற்றி வாய்ப்பு இல்லை என்றாலும் கூட அங்கு செல்கிற போது எங்களை இன்பத்தோடு எங்களை பார்த்து சிரிப்பவர்கள் தொடக்க பள்ளி ஆசிரியர்கள் மட்டும்தான் எனவே அவர்கள் எங்களுக்கு தம்பி இது ஒரு பெரிய கூட்டணி சங்கத்தர் மோகனுக்கு சொல்கிறேன் எனவே எல்லாரும் நினைச்சா அவருக்கு எட்டு பர்சன்ட் இவருக்கு மூணு பர்சன்ட் இருக்குது இவருக்கு ரெண்டு பர்சன்ட் இருக்குது எல்லாம் சேர்ந்தா ஜெயிக்கலாம்னா மறைமுகமாக ஒரு பர்சன்ட் இருக்குது அதுதான் தொடக்கமல்லி ஆசிரியருடைய பெர்சன்டேஜ் எனவே எங்களுக்கு தெரியும் கலைஞர் அவர்கள் எவ்வளோ தூரம் இந்த முக்கியத்துவம் கொடுத்தார் என்பதை நான் நன்றாக அறிவேன் அப்படியெல்லாம் உங்களை சீராட்டி பாராட்டி வளர்த்தவர் கலைஞரவர்கள் அப்படி அந்த அவருக்கு நீங்கள் தான் எங்களை எல்லாம் உருவாக்கியவர்கள் முக்கியமாக அப்படிப்பட்ட உங்களுக்கு பாராட்டிலே நானும் வந்து கலந்து கொள்வதில் எனக்கு வெறும் மகிழ்ச்சி அடைகிறேன் இன்னும் சொல்லப்போனால் வருகிற போதே எங்களுக்கு நமது தம்பி படித்தவர் அவர் உங்களிடம் உரையாற்றுகிறவர் சட்டமன்றத்திலும் சரி இங்கேயும் சரி கலைஞர் யார் யாருக்கு என்னென்ன வேலை கொடுக்கணுங்கிறத கரெக்டாக கொடுப்பார் என்னோட வந்த பொன்முடியாகவே நீ மேலையில் பேசியா விடும்பார் என்னை கூப்பிட்டு இந்த மேடையை போடும்பார் காரணம் எங்களுக்கு எந்த பணியை யார் கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்பதை கலைஞருக்கு தெரியும் ஒரு முறை நான் அதிகமாக பேச விரும்பவில்லை இருந்தாலும் சொல்கிறேன் கலைஞர் வந்து நேரம் ஆயிடுச்சு மேடையில் கலைஞருக்கு முன்னால் பேசுகிறதுக்கு கொஞ்சம் சங்கடம் அப்படி பேசும்போது சங்கடமாக இருக்கிற நான் சொல்வேன் என்ன நேரம் ஆச்சுண்ணே நீங்கள் பேசுறீங்கண்ண அப்படின்னு சொன்ன கலைஞர்கிட்ட ஏய் முன்னால் இருக்கிறவங்க நல்லா பேசுங்க உங்கள்டு தான் எடுத்து நான் பேசணும் நான் தயார் பண்ணிட்டு வரதில்லை நீங்கள் பேசும்போது அதில் இருக்கிற கருத்துக்களை ஆதரவாகவோ மறுப்பாகவோ அது மக்கள் மத்தியில் கொண்டு செல்வது எனக்கு முன்னால் உரையாற்றுகிறவர்கள் உரையாற்றுகிற காரணத்தால் தான் அதிலிருந்து நான் உரையாற்ற முடியும் என்று சொல்வார் அன்னையிலிருந்து நான் அவர்களேங்கிறது கூட நான் படிக்கிறதில்லை கையில் வச்சுக்கலாம் முன்னால் பேசுகிறவங்க யார் என்ன சொல்கிறாங்களோ பொய்யாமலை நம்முடைய மகேஷ் சொன்னது மாதிரி அவர் சொன்னதிலேருந்து கிரகிச்சு நான் பேசலாம் என்று தான் இங்கே நான் வந்திருக்கிறேன் எனவே வந்திருக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகள் வருகிற போதே யார் தம்பி பந்தல்லாம் போட்டால் நல்லா போட்டிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு தான் வந்தேன் ஏன்னா எங்களுக்கு போல பார்த்தா மாநாடு போகிறது தான் எங்கள் வேலை அந்த வேலையை நான் சிறப்பாக அவர்களிடம் கேட்டு வந்தேன் மைக்கு நல்லா இருக்கு நல்லா எல்லாமே நல்லா பண்ணியிருக்கீங்க வரவேற்பு நிகழ்த்திய இயக்குனர் மிக சிறப்பாகவும் அதே மாதிரி ஆரம்ப பள்ளி இயக்குனர் அவர்களும் மிக சிறப்பாக எடுத்து இருக்கிறார்கள் எனவே நான் கூட அவருக்கு முப்பத்தையாயிரம் பள்ளிகள் இருக்கிறது தமிழ்நாட்டிலே அமைச்சரவையிலே அதிகமான நிதியை ஒதுக்கீடு என்று சொன்னால் இந்த கல்வித்துறைக்கு மட்டும்தான் நாற்பத்தையாயிரம் கோடி பணம் ஒதுக்கி இருக்கிறார்கள் கடந்த முறை பள்ளி கட்டிடங்களுக்காக ரெண்டாயிரம் கோடி தமிழக அவர்கள் ஒதுக்கினார்கள் இந்த முறை ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கி படிப்படியாக கட்டிடங்களை கட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் அவர் பெரிய அளவிலே முப்பத்தையாயிரம் பள்ளிகள் நடத்தினால் கூட நாங்களும் அவரை ஒட்டி நகராட்சியில் ஆரம்ப பள்ளி நடைநிலைப் பள்ளி என்று உயர்நிலைப்பள்ளி என்று தொடர்ந்து நகராட்சியில் அவர்கள் சார்பாகவே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் அதிலும் மிக சிறப்பாக இன்றைக்கு சென்னையில் நகராட்சி பள்ளியில் ஒரு காலத்தில் நகராட்சி பள்ளியில் சேருவதே அவமானமாக அவர்கள் சொன்னார்களே வறுமை அல்ல அந்த பெருமை அடையாளம் என்று சொன்னார் பேசுகிற போது அப்படி இன்றைக்கு சென்னை மாநகராட்சியிலே ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மாணவர்கள் சேர்ந்திருக்கிறார்கிற அந்த செய்தி தான் அங்கே இருக்கிற ஆசிரியர்கள் மிக சிறப்பாக எப்போ ஸ்மார்ட் கிளாஸ் இவரெல்லாம் முதலமைச்சரோடு சென்று டெல்லியில பார்த்து விட்டு வந்தார் அதை அடிப்படையாக வைத்துத்தான் இன்றைக்கு பள்ளி கட்டிடங்களே நகராட்சியிலே கட்டி கொண்டிருக்கிறோம் எனவே ஆசிரியர் மக்கள் இங்கேருந்து தான் எங்களுக்கும் ஆசிரியர்களை அனுப்புகிறார்கள் நமது ஆசிரியர் தேர்வாலயத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு உங்களைப் போல தான் அங்கு ஆசிரியர்கள் இருக்கிறார்கள் நாங்கள் இப்படி தான் நினைக்கிறேன் இப்போ நம்ம வாத்தியர்களை கூப்பிட்டு நம்ம ஒரு பாராட்டு கூட்டம் நடத்திடணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணோம் அது மாதிரி நல்ல சிறப்பாக எப்பவுமே ஒரு விஷயம் உங்களுக்கெல்லாம் நீதிமன்றத்துக்கு போய் பழக்கிறதுக்காது எங்களுக்கெல்லாம் ஜெயலலிதா அதுக்கு அந்த வழியெல்லாம் செஞ்சாங்க நிறையா நீதிமன்றத்துக்கு எங்களைலாம் அனுப்பிச்சிருக்கிறாங்க எப்போவுமே சொல்கிறேன் ஆரம்ப பள்ளி முன்சிப் கோர்ட்லேயும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயும் ஜெயிச்சுட்டப்பா சுப்ரீம் கோர்ட்டு அதுதான் நிற்கும் இன்றைக்கி ஆரம்ப கல்லியில் நீங்கள் சொல்லித்தரது தான் அவன் மேலே எங்கே போனாலும் மேல் படிப்பு போகிற வரைக்கும் அதுதான் தான் நிற்கும் எனவே நீங்கள் இதில் இந்த முன்சிப் கோர்ட்டு டிஸ்ட்ரிக் என்பது இது உங்களால் உருவாக்கப்படும் நீங்கள் ஒரு மாணவர்களை எப்படி கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நீங்கள் அச்சு போடுகிறீர்கள் அவர்கள் தான் அதிலே மேலே வருகிறார்கள் உலகளவிலே எடுத்துக்கொண்டாலும் சரி தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அறிஞர் பெருமக்களும் உங்களால் உருவாக்கப்பட்டவர்கள் தான் பெரிய பெரிய பள்ளிக்கூடம் பெருசு பெருசாக கட்டடம் கட்டி தனியார் பள்ளிகள் இவர் ஏசி ரூம் போட்டுலாம் கொடுக்குறாங்க அதில் படித்தவங்களாம் மேலே வரல இங்கே நம்ம ஆசிரியர்கள் சொல்லித்தருவது தான் அதே போல் நம்ம மருத்துவர்கள் எவ்வளவோ ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க ஜிஹெச்சில் இருக்கிற ஆசிரியர் இந்த மருத்துவர்கள் மாதிரி எங்கேயும் கிடைக்காது எனவே ஆசிரியர் அரசியலே பணியாற்றுகிறவர்கள் தான் சிறப்பானவர்களாக இருப்பார்கள் அந்த வகையிலே உங்களை இங்கு பாராட்டு பெறுகிற அத்தனை தலைமை ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் வணக்கம் நன்றி அரசு பள்ளி